வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளரை வந்து வருண் ஐபிஎஸ் வந்து மைக் புலிகேசி அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறாரு, அது தொடர்பாக வழக்கு தொடுத்தா பின்வாங்கிடுறாரு, நேருக்கு நேர் அது குறித்து ஃபேஸ் பண்ண மாட்டேங்கிறாரு. மைக் முன்னாடி மட்டும் பெரிய வீரர் மாதிரி பேசிக்கிறாரு, 23ஆம் புலிகேசி மாதிரி இருக்கிறாரு ஒழிய அவர் பேசுவது எல்லாமே அந்த மைக்கு ப்ரெஸ்ஸை பார்த்தோன்னு பேசுகிறது தான். அது எதுவுமே அவர் துணிச்சலாக பேசுவது கிடையாது. அது குறித்து அப்படியா எங்கே வந்து பாரு அப்படின்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அவர் பயந்து பின்வாங்கிடுறாரு, அவர் சரியான பயந்தாங்குழி அப்படிங்கிற சொல்லும் விதமாக அவர் வந்து மைக் புலிகேசி அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிச்சுட்டு போனார். இது அவர்கள் இருவருக்குமான ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த டிஸ்பியூட் ரொம்ப கால கொஞ்சம் நாளமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல நான் இவங்க ரெண்டு பேருக்கான பிரச்சனையை இவங்க சட்ட ரீதியாக தீர்மா பண்ணிக்கிட்டோம், சட்ட ரீதியாக இது பண்ணிக்கிட்டோம். அவர் தனிப்பட்ட முறையில் என் குடும்ப விவகாரத்தை பேசுகிறாருன்னு இவங்க சொல்கிறாரு, இல்லைங்க அவர் என் செல்ஃபோனை திருடிட்டார், என் செல்ஃபோன் டேட்டாவை திருடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த ரெண்டு தரப்பையும் அவங்க இப்போ கோர்ட்டுக்கு போட்டோம், அவர் நான் கோர்ட்டில் விட மாட்டேன், வழக்கை வாபஸ் வாங்க மாட்டேன், வரதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். ஸோ அங்கே அவர் ஃபேஸ் பண்ணிக்குவார், பதில் சொல்லிக்குவார். இந்த இடத்துல நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு இப்போதான் விடுதலையாக இருக்கிறாங்க அந்த 7 பேர். அந்த 7 பேர் சிறையில் இருக்கும்போது அவங்க விடுதலைக்காக திமுகவாக இருக்கட்டும், அதிமுக, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் எடுத்த முயற்சி, பெரியார் திராவிட கழகம், திராவிட விடுதலை கழகம், திராவிடர் கழகம் எல்லோருமே அது 7 தமிழர் விடுதலை அப்படிங்கிறத ஒரு முகாமையான கோரிக்கையாக வச்சு செயல்பட்டாங்க, போராட்டம் நடத்தினாங்க, பேரணி நடத்தினாங்க, உண்ணாநிலை போராட்டம் நடத்தினாங்க. கோயம்பேடுல எல்லாருக்கும் தெரியும், விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே ஒரு ஒருமித்த குரல்ல இருந்து 7 தமிழர் விடுதலைக்காக பாடுபட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் சீமான் அவங்க உள்ளே இருக்கும்போது இவர் உண்மையிலேயே அவர்கள் வெளியே வரணும்னு நினச்சிருந்தா என்ன மாதிரி பேசியிருப்பார்? அவங்க மீது இப்போ இன்னைக்கு இத்தனை ஆண்டு காலம் அவங்க உள்ளே வச்சுருக்கீங்க, பஞ்சாபில் இப்படி ஒரு வழக்கு இருக்குது, சீக்கியர்கள் கொலையில் என்ன நடந்தது, இதே மாதிரி வழக்கு வேறு மாநிலத்தில் நடந்தபோது என்ன நடந்தது, காந்தி படுகொலையில் என்னென்ன மாதிரி வந்தது, இப்படி மேற்கோள் காட்டி பேசி ஏன் இவர்களை விடுதலை செய்யக்கூடாது என்று பேசியிருந்தால் அது உண்மையிலேயே இவங்க விடுதலையாகி வெளியே வரணுங்கிற நினைப்பு. அவருடைய நோக்கமே அவங்க வெளியே வரணும்னு நினைச்சிருந்தா அப்படி பேசியிருக்க மாட்டார். என்ன பேசுறாரு? எங்கள் இனத்தில் எங்கள் நிலத்தில் எங்களை கொன்றொழித்த ராஜீவ்காந்தி நாங்கள் தான் கொன்னோம், போ முடிஞ்சா வழக்க போடு அப்படின்னு பேசினார். நல்லா யோசிச்சு பாருங்க, உண்மையிலேயே என்னுடைய தம்பி வெளியே வந்துடணும், என் தம்பிகள் வந்து இதில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர் இந்த வார்த்தையை பேசுவாங்களா? குளத்தூர்மணி என்றைக்காவது நாங்கள் தாண்டா முடித்தோம் 7 தமிழர்கள், ஆமையா எங்காலு தான் ஏன் முடித்தோம் ராஜீவ்காந்தி அப்படி என்னைக்காவது பேசியிருக்காரா?
கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசியிருக்காங்களா? ஈழத்தமிழர் விடுதலைக்காக போராடுகிற எந்த அமைப்பாவது அந்த 7 பேர் விடுதலையாகணும்னு பேசியிருக்காங்களே ஒழிய, நாங்கள் தான் கொன்னோம், முடிஞ்சா என்ன செய்வ பாரு அப்படின்னு. நீங்கள் வெளியே இருக்கீங்க சீமான், அவங்க உள்ளே இருக்கிறாங்க, அற்புதம்மாள் அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் அப்படி பேசுனீங்க. அப்போ நீங்கள் யாருடைய ஆள் அப்படிங்கிறது அந்த நேரத்திலேயே பலரும் சொன்னாங்க. இப்படிங்க வந்து இப்படி பேசுகிறாங்க, இந்த நேரத்தில் போய் ராஜீவ்காந்தி கொண்டு வந்து நாங்கள் தான் அப்படின்னு தமிழர்கள் தான் அப்படின்னு ஒத்துக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ உண்மையிலேயே அவங்க தான் செஞ்சாங்களா? அப்புறம் எப்படி அவங்க வெளியே வருவாங்க? பிஜேபிக்காரங்க காத்துக்கிட்டுல இருக்கிறாங்க, சுப்பிரமணிய சாமி பாயிண்ட் கிடைக்காதான்னு பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் அவர் வந்து அப்படி பேசினார். ஆனால் அதை நாம் தமிழர் தம்பிகள் எப்படி நியாயப்படுத்துவாங்க? பாத்தியா உண்மையை ஒத்துக்கிறார், ஆமையா அந்த துணிச்சல் எங்கள் அண்ணனுக்கு இருந்துச்சியா, அந்த வீரம் இருந்துச்சியா, அந்த பயம் இருக்கணும், உங்களை மாதிரி பயந்தாங்குழிகளா, பாத்தியா போட்டு பாரு எங்கள் அண்ணன் மீது வழக்கு, எங்கள் அண்ணன் அப்படி அப்படிங்கிற மாதிரியான டோன் இப்படியே எமோஷ்னலாக பேசி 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 தான் இன்னைக்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சோன்னா பலர் வெளியே வராங்க. ஆஹா, யதார்த்தத்துக்கு இல்லாமல் ஒரு உட்டோப்பியன் வேர்ல்டு, ஒரு கற்பனையான உலகத்திலேயே நம்மளை வாழ வச்சிருக்காரு அந்த சீமானு உண்மையை உணர்ந்து பலர் இன்னைக்கு கூட ஒரு தோழர் வெளியே வந்திருக்கிறார். அப்போ இப்படி வெளியே வராங்க. இப்படி அண்ணன் பேசுகிற கதைகள் இப்படி அப்படி இப்படி நான் விட்டுருவேன், நான்லாம் வந்து ஜெயில திறந்து வெளியே விட்டுருவேன், ஒரு நாள் அதிகாலை 3 மணிக்கு போய் ஜெயில் கதவை திறந்து வெளியே விட்டுருவேன். உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி வெளியே வரணும்னு தெரியும், அதுக்கான வழிவகைகள் என்னன்னு அதுக்காக போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் அதை வச்சு அரசியல் செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கைத்தட்டு விசிலடிக்கணுங்கிறதுக்காண்டி நாங்கள் தான் கொன்னோம் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்க. அப்போ உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன? சரி, அவ்வளோ பெரிய வீரர் நாங்கள் தான் கொன்னோம்னு சொல்லிட்டு நின்னீங்களே, ஒரு வழக்கு போட்டிருக்காங்க காங்கிரஸ்காரங்க, ராஜீவ்காந்தி நாங்கள் தான் கொன்னோன்னு ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காருன்னு. இப்போ வந்து நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கீங்க. எல்லா நியூஸ் கார்ட்லையும் வந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு இவர் சொன்னதுக்கான ஆதாரம் வீடியோவோட இருக்கு. பிஜே தெரிஞ்சா இதையும் சொல்லுவார் அவர். பிஜே இவரோட வீடியோவை எடுத்து எடுத்து வச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறார். இப்படி சொல்லிட்டு இன்னைக்கு நான் அப்படி செய்யலைன்னு கோர்ட்ல இவர் விமர்சிக்கிறாரே தமிழர் அல்ல அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார. தந்தை பெரியார் என்றாவது அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து விட்டு ஐயா சாமி நான் அப்படி சொல்லலைங்க, சரண்டர் ஆயிக்கிறேன், நான் சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு என்னைக்கா சொல்லியிருக்காரா? நான் இந்திய வரைபடத்தை கொளுத்த போகிறேன், இந்திய வரைபடத்தை கொளுத்துவதற்கு என்ன தண்டனைன்னு இதுவரையும் தண்டனை இல்லை, அதனால தண்டனையே எழுதி வச்சுக்கோங்க, நான் இந்திய வரைபடத்தை கொளுத்த போறேன்னு காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு அறிக்கை விட்டுட்டு இந்திய வரைபடத்தை கொளுத்தி விட்டு சிறைக்கு சென்றவர் தந்தை பெரியார். இந்திய எதிர்ப்பு போராட்டம், பெல்லாரி சிறையில் கல் உடைத்தவர் பெரியார். ஐயா தெரியாதனமா இந்தியை எதிர்த்துட்டேயா, பெண்களை எல்லாம் அணி திரட்டி போராடிட்டேயா, என்னை மன்னிச்சிருங்க ஐயா, பார்த்து செய்யுங்கய்யா அப்படின்னு கெஞ்சினது கிடையாது. பணம் கட்ட சொல்லுவாங்க, பணம் கட்ட வேணாம், கூடுதலாக அதுக்கு சிறை தண்டனை அனுபவிச்சுக்கிறேங்க, பணமெல்லாம் கட்ட முடியாதுங்க, சொன்ன வார்த்தையை வாபஸ் வாங்க முடியாதுங்க, இதுதானுங்க என் கொள்கை. இப்படி இதுதான் பெரியார் பேசுவார். அதுதான் பெரியார். நீங்க விமர்சிக்கிறீங்க பெரியார் தமிழனா அது இதுன்னு. அவர்லாம் அவர் காந்தி எதிர்த்தார், ஆமா. காந்தி ஒழியணும்னு சொன்னாரு, ஆமா. காங்கிரஸ் அழியணும்னு சொன்னார், ஆமா. அதே பெரியார் காந்தி தேசம் வேணும்னார், காந்தி தேசம் பேர் வைங்கன்னார். அவர் சொன்ன எந்த வார்த்தையிலிருந்து பின்வாங்கல.
அவர் உண்மையா கடவுள் இல்லைன்னாரு. அம்மா கடவுள் இல்லை, கடைசி வரையும் கடவுள் இல்லைன்னு தான் சொன்னாரு. சாதி ஒழியணும், பார்ப்பன ஆதிக்கம் ஒழியணும், கடைசி வரையும் அதுல பின்வாங்கலே இல்லையே. இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கிற கல்ச்சரே அவர்கிட்ட கிடையாது. நீதிமன்றத்துல போய் அவர் நீதி கெட்டது யாராலும் ஒரு புத்தகம் இருக்கு, படிங்க. ஹைகோர்ட்ல இன்னைக்கு இத்தனை தமிழர்கள் வந்துட்டாங்க, நான் பிராமின்ஸ் வந்துட்டாங்க. அவருடைய காலத்துல முழுக்கும் பார்ப்பனர்கள் மட்டுமே இருப்பாங்க. நீதிபதிகளும் பார்ப்பனர்கள், வழக்கறிஞர்களும் பார்ப்பனர்கள். அந்த அந்த கூண்டுல அந்த நீதிமன்றத்துல போய் ஏறி நின்றுக்கிட்டு பார்ப்பனர்கள் அட்டுழியம் இருக்குங்க, எல்லா அலுவலகத்திலையும் பார்ப்பனர்களா இருக்கிறாங்கங்க, ஒரு தமிழே இல்லைங்க, இவ்வளோ பார்ப்பனர்கள் இருக்கிற இடத்துல எப்படிங்க நீதி கிடைக்கும் அப்படின்னு ஒரு பார்ப்பன நீதிபதியை பார்த்து பார்ப்பன வழக்காடி மன்றத்துல பேசுவார். வக்கீல் முதற்கொண்டு எல்லாரும் பார்ப்பனர். அதுதான் பெரியார். பார்ப்பனர்கள் பார்த்தோன்னா சாமி நான் உங்களை சொல்லலை அப்படின்லாம் அவர் மாத்தி பேசுபவர் அல்ல. பெரியாரும் சரி, பெரியாரியர்களும் சரி, பெரியாரை விடுங்க, பெரியாருடைய காலகட்டம் அவருடைய அவரை மாதிரியெல்லாம் ஒருத்தர் உண்டுமான்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர். தனி மனித வாழ்க்கையிலையும் ஒழுக்கத்திலையும் தான் கொண்ட கொள்கையில் அச்சு பிசகாமல் செயல்பட்டதில். இன்னைக்கு பெரியாரியர்கள் என்று நீங்க விமர்சிக்கிறீங்களே, கோவை ராமகிருஷ்ணன் தமிழரா, குளத்தூர்மணியெல்லாம் என்ன ஈழத்துக்கு செஞ்சாரு, அவர் ஆசிரியர் என்ன செஞ்சார் அப்படின்னு நீங்களாம் விமர்சிக்கிறீங்களே. இவர்கள் என்றாவது நாங்கள் வந்து தாலி கலட்டம் போராட்டம் தெரியாம நடத்திட்டோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? ராவண லீலா தெரியாம நடத்திட்டோம், இந்திரா காந்தி அம்மா எங்களை மன்னிச்சு ஏத்துக்கணும்னு என்னைக்காவது கேட்டிருக்காங்களா? எமர்ஜென்சில அடிச்சு திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கண்ணை நோண்டி கண்ணு கலங்கின போது கூட அவங்க ஒன்றும் மன்னிப்பு கடிதம் எழுக்கலையே. உன் கொள்கையை விட்டு கொடுத்துரு, கடவுள் இல்லைன்னு சொல்லாத, பார்ப்பன எதிர்ப்பு பேசாதன்னு சொல்லி சொல்லி அடிச்சாங்கல்ல. ஐயா சரிங்க சரிங்க விட்டுறையா, பிள்ளைக்குட்டியோட வாழ முடியான்னு யாரும் கெஞ்சலையே. இது சாதாரண ஒரு கேஸு. இந்த கேஸுக்கே ஐயா சாமி பல்ட்டி, ஐயா நீதிபான் ஐயா உங்களை அப்படி சொல்லலைங்க, நாங்க அப்படி சொல்லலைங்கன்ட்டு அந்த பல்ட்டி அடிக்கிறீங்க. பெரியாரை பத்தி பேசாததெல்லாம் பேசுறீங்க. பெரியாரை பற்றி பேசாததெல்லாம் பேசிட்டு ஆபாசமா பேசிட்டு இப்படிலாம் பெரியார் சொல்லியிருக்காரு, இப்படிலாம் பெரியார் சொல்லியிருக்காரு. பெரியார் புராணங்களில் இருப்பதை எடுத்துக்காட்டி பேசினார், அவர் அப்படி பேசலை. அதை பலமுறை ஆதாரத்தோட சொல்லியும் நீங்க திருப்பி திருப்பி பெரியார் பெத்த மகளோட இது பண்ண சொன்னாரா ஆச்சா பூச்சான்னு வாய்க்கு வந்ததை உளறிக்கிட்டு கிடக்கிறது. அப்ப பெரியாரை பற்றி இல்லாத பொல்லாததை அவதூறை பேசுறீங்க. இப்படி பேசுபவர்கள்லாம் கடைசியில் எங்க இருப்பாங்கன்னா அதிகார வர்க்கத்துட்டுன்னு வரும்போது சரண்டர் அடைஞ்சிருவாங்க, ஐயா சாமின்னு அந்தர்பல்ட்டி அடிச்சிருவாங்க. அப்போ ஒரு வகையில் மைக் புலிகேசி என்று அந்த காவல்துறை நண்பர் சொன்னது உண்மையாக தானே இருக்கு. மைக்கில் நின்னுன்னு நீ யார், நீ உன்ன முடியுமா அப்படி இப்படின்னீங்களே. இன்னைக்கு சட்ட ரீதியா ஒரு அரசியல்வாதி சட்ட ரீதியா வழக்கை எதிர்கொள்வதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். அதற்கே இவ்வளவு பதறீங்க. உங்களுக்கு எதிரான வழக்குகளை வாபஸ் பெற மாட்டோம்னு சொன்னா அதுக்கு பதில் முகம் உங்களுக்கு மாறிடுது. பெரியாரை பத்தி கேட்டா ஆதாரம் கேட்டா ஆதாரம் தர மறுக்கிறீங்க. அப்போ உண்மையில் மைக் புலிகேசி தான் அப்படிங்கிறத நீங்களே நிரூபிச்சுக்கிட்டே தானே இருக்கீங்க.
உங்களுக்கு கோவை ராமகிருஷ்ணன் கோயம்புத்தூர்ல வந்து இலங்கைக்கு இராணுவத்தை இந்திய இராணுவம் கொண்டு போகுது வேன்லன்னு தெரிஞ்சோடனே துடியலூர் பக்கமோ கவுண்டம்பாளையம் பக்கமோ அந்த வேனை நிப்பாட்டுறாங்க. இந்திய இராணுவ வேனை நிப்பாட்டுறதுன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்கள அடித்து போலீஸு உள்ள வைக்குது, கேஸ் போடுது. உடனே கோவை ராமகிருஷ்ணனும் பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்களும் நாங்கள் சும்மா லிஃப்ட் கேட்டு வேணாம் நிப்பாட்டணும், நீங்கள் தப்பா எடுத்துக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டாங்களா என்னைக்காவது? சேலம் ரயில்வே கோட்டம் வந்து மலையாளிகள் டாமினேஷன் இருக்குன்னு போராட்டம் நடத்தின போது கோவை ராமகிருஷ்ணன் மன்னிப்பு கேட்டாரா? யாராவது அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசிவிட்டு போராட்டம் நடத்தி விட்டு நாங்கள் ஒரு கேஸ் வந்தோடனே ஒரு அரெஸ்ட் வந்தோடனே என்னைக்காவது பின்வாங்கியிருக்காங்களா? ஐயோ நான் சொன்னதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க என்னைக்காவது பேசியிருக்காங்களா? ஐயா குளத்தூர்மணி என்னைக்காவது போராட்டம் நடத்தி நாங்கள் சும்மா நடத்தினோம் நீங்கள் எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு ஏதாவது வழக்காடு மன்றத்தில் பேசியிருக்காங்களா? நான் அப்படி சொல்லவே இல்லை இப்படி சொல்லவே இல்லைன்னு என்னைக்காவது மாறி பேசியிருக்காங்களா? ஒரு பெரியாரிஸ்டுகள் நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடிய ஐயா வைகோவா இருக்கட்டும், விடுதலை புலிகளை நீங்கள் ஆதரித்து பேசுவீங்களா, உங்களை கைது செய்ய போறோம்னு சொன்னப்ப நீங்கள் ஜெயில வச்சாலும் பரவாயில்ல, விடுதலை புலிகளை நான் ஆதரிப்பேன், சிறைக்குள்ளும் ஆதரிப்பேன், சிறையிலிருந்து வெளியில் வந்தாலும் விடுதலை புலிகளை ஆதரிப்பேன் என்று கர்ஜித்தவர் தான் வைகோ. அந்த வைகோவை யூரின் டெஸ்ட் எடுத்துட்டு ஒரு தமிழரா தெலுங்கரா கன்னடரா நீங்க ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த எல்டிடியை ஆதரிப்பதனால என்னை ஜெயில வைப்பேன்னா ஜெயில வச்சுக்கோ, நான் விடுதலை புலிகளை வெளியே வந்தும் ஆதரிப்பேன் என்று பேசியவர் தான் வைகோ. ஆனா இப்பேற்பட்ட தலைவர்கள் எல்லாரையும் நீ தமிழனா, அவன் தமிழனா, இவன் தலைவனா, இவன் என்ன செஞ்சான், இவன் துரோகி அப்படின்னு எல்லாரையும் அசிங்க அசிங்கமா பேசிட்டு ஒரு வழக்கு வந்து என்னப்பா நீ தானப்பா பேசுனேன்னு கேட்டா இல்ல இல்ல நான் சும்மா பேசினேன் அப்படின்னு பேச சொல்ல வேண்டியது. ஆம், என் இனத்தை அழித்தார் rajv ganthi, அந்த இனத்திற்கு பழி தீர்க்க நாங்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. உண்மையில் ஈழத்தமிழர் விடுதலைக்காக பாடுபட்டவர் வைகோ. அவர் ஒருபோதும் இந்த மாதிரி பேசுனது கிடையாது. ஏன்னா உண்மையில் அந்த தம்பிகள் வெளியே வரணுங்கிற அக்கறையோடு இருந்தார். சொந்த உறவுகளே ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக போராட்ட களத்தில் உயிர் நீத்திருக்காங்க வைகோக்கு. இதை நம்ம ஏன் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, இதெல்லாம் இத்தனை காலம் நம்ம யாரும் சொல்லிக்கிட்டது கிடையாது. குளத்தூர் மணி இப்படி செய்திருக்கிறார், கோவை ராமகிருஷ்ணன் இப்படி செய்திருக்கிறார், திராவிட கழகம் பெரியாரிஸ்டுகள் இப்படி செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் தன்னுடைய சமூக கடமையா தன்னுடைய அடையாளமா நினைச்சு அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆனா உங்களை போன்றவர்கள் தியாகம் செய்த தமிழர் தலைவர்களை எல்லாம் இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி பெரியார் இயக்கத்தை கேவலப்படுத்தி பேசிட்டு வீராவசியமா அந்த இளைஞர்களை சின்ன பசங்களை தூண்டி விடுற மாதிரி நாங்க தான்டா கொன்னோம், கொல்லுவோண்டா, வெட்டுவோண்டா, குத்துவோண்டான்னு வன்முறையை தூண்டு விதமா பேசிட்டு கடைசியில வழக்குன்னு வந்தவுடனே ஃபுல் சரண்டர் ஆகி நான் அப்படி சொல்லலைன்னு அந்தர்பல்ட்டி அடிக்கிறீங்கன்னா, சீமானை நம்பி இருக்கக்கூடிய தம்பிகளே, இவர் பேசுகின்ற தமிழ், தமிழர், தமிழ் உணர்வு, ஈழ அரசியல் என்று இவர் சொல்வது எதுவுமே உண்மை கிடையாது. இனத்தின் மீது, மொழியின் மீது, ஈழத்தின் மீது, எதன் மீதும் அவருக்கு பற்று கிடையாதுங்கிறத தயவு செய்து இனிமையாவது நம்புங்க. நிறைய உணர்ந்து கொண்ட தம்பிகள் வெளியே வர்றாங்க. மீதம் இருக்கிற தம்பிகள் நீங்க உண்மையிலே தமிழ் உணர்வாளர்களா இருந்தீங்கன்னா இவர் தமிழ் உணர்வாளரா, தமிழர் போர் வீரரா, போர் மறவரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இவர் தான் உங்களை இனத்தை காப்பாற்ற போறாராங்கிறத நீங்க உணர்ந்துக்கோங்க. இவர் விமர்சிக்கிற பெரியார் யார் என்பதை தேடி தேடி நீங்க படிங்க.
இப்போ வெளியே வர தம்பிகள் எல்லாருமே சொல்லிட்டாங்களே, பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு, பாஜகவுக்கு இந்த நாம் தமிழர் தம்பிகளை விற்க பார்க்கிறார். அவன் நாம் தமிழருக்கு வராமல் இருந்திருந்தா திமுகலையோ திகாலையோ பெரியார் திகாலையோ மதிமுகலையோ அதிமுகலையோ ஏதோ ஒரு கட்சியில இருந்திருப்பான். ஆனா கண்டிப்பா பிஜேபி சேர்ந்திருக்க மாட்டான். ஏன்னா தமிழ் தமிழர்னு பேசியில நீங்க கூட்டியிருக்கீங்க. பிஜேபிக்கு தமிழ் தமிழர்னு பேசி கூட்டம் சேர்க்க முடியாது. அப்ப தமிழ் தமிழர்னு பேசின ஒரு கூட்டத்தை அப்படியே பிஜேபிக்கு நீங்க விற்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு தமிழரசன் ஒரு தோழர் வெளியே வந்திருக்காரு. தயவு செய்து இவர் மைக் புலிகேசி தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு பெரியாரையும் திராவிட இயக்கத்தையும் தமிழர் வரலாற்றையும் தமிழர் அரசியலையும் படிங்க. அதை படித்து உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி வாய் சொல் வீரர்களிடம் எச்சரிக்கையாக இருங்க. மைக் முன்னாடி வீரமாக பேசுகிறவங்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.